Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பச்சை பயிறு, வேர்க்கடலை, அவல் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். இந்த லட்டு ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டாவே ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு கப்பு அவல், கெட்டி அவல் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப்பு பச்சை பயிறு, அரை கப்பு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சது, ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்திருக்கேன், காய்ச்சி ஆற வச்சது. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாமே மெஷர் பண்ணிக்கோங்க. பச்சை பயிறு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது வறுத்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது பச்சை பயிறு இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ இப்போ நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ அடுத்ததாக இதே பேனில் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் வறுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன் இது கூட. இதுவும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நீங்கள் இது சிகப்பு அவலில் கூட நீங்கள் செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நான் இதுவும் அடுத்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதே பேனில் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். இதில் இருக்க ஈரத்தன்மை முழுசாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்தது அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நமக்கு வறுக்கிற டைம் தாங்க. இது ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாமே வறுத்துட்டா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாருக்கு போட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே லட்டு நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ வேர்க்கடலை வறுத்துட்டேன். இப்போது நம்ம எடுத்திருந்த ஒரு கப்பு வெல்லம் நைஸாக அடி அரைச்சிட்டேன் மிக்சி ஜாரில். இப்போ இது பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம வறுத்துருக்கிறதெல்லாம் ஆறிடுச்சுங்க நல்லா. இப்போ இதுவும் மிக்சி ஜாரில் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போ நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேங்க. இப்போ நான் இது ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட தேங்காய் நம்ம வறுத்து வச்சுருக்கோம், இதுவும் ஆட் பண்ணிக்கிறேன் நான் இது கூடவே. இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் உருகுனதும் முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி எடுத்திருக்கேன், இப்போ அதை ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பொரிஞ்சதும் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ எல்லாமே நம்ம அரைச்ச மாவில் கலந்து விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாக இருக்கும் போது நம்ம நான் லட்டு பிடிச்சிக்கலாம். இதுக்கு நான் லட்டு பிடிக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷன் தாங்க, நீங்கள் முழுசுமே இது நெய்யிலே கூட செய்யலாம். நெய் மட்டுமே ஆட் பண்ணுறதா இருந்தால் நாலு டேபிள் ஸ்பூன் உருக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பால் சேர்க்கும் போது ஒரு ரெண்டு நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நெய் மட்டுமே ஆட் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இப்போ லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பால்ஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹெல்த்தியான டேஸ்டியான லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த லட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.